நான் அடிமையா இருக்கேன் அப்படிங்கிறத உணர்ந்து அதுல இருந்து வெளியில வரணும்னு நினைக்கிறவங்க அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வரக்கூடிய நபர்கள்.
அண்ணே உடனே தானே.
யார் கொத்தடிமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அடிமையா இருக்கேன், ஆனா அடிமையா இருக்கிறது எனக்கு போதும், இது அப்படியே கண்டினியூ ஆனாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வரவே மாட்டாங்க.
வேணாப்பா, நான் இப்படியே இருந்துடுறேன், எனக்கு ஹீரோ வேஷமே வேணாம்டா ஐயா.
இதற்கு சிறந்த உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு அமைச்சரை பார்த்து நம்ம கேள்வி கேட்பது என்ன கேள்வி?
நான் மந்திரிகளை சொல்லலீங்க, லஞ்சம் வாங்குற மந்திரிகளை சொல்றேன். லஞ்சம்ங்கிறது என்னங்க? அதுவும் ஒரு வகையான திருட்டு தானே.
நீங்க நல்லா வாழ்வதற்காக மக்களை கொள்ளக்கூடிய அந்த டாஸ்மாக் தேவையா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்பது நியாயமான ஒரு மனிதனுடைய கேள்வியாக இருக்க வேண்டும்.
என்னங்கப்பா நல்லவங்க கிட்ட பார்த்து ஓட்டு போட்டுருக்கானுங்க, இவனுக்கு கணக்கு என்ன? ஒரு ஓட்டுக்கு ஒரு பித்தளை கூட, ஒரு பித்தளை சொம்பு, ஒரு பித்தளை பானை போட்டுருக்காங்க.
மந்திரிகள் கல்லாக்கட்ட மதுக்கடைகள் தேவையா அப்படிங்கிற வார்த்தையை கேட்டது நான் கிடையாதுங்க.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
இன்னைக்கு அதே மதுக்கடையினுடைய மந்திரியா இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் வேற யாருமே கிடையாது, செந்தில் பாலாஜி அவர்கள் தான்.
இவனுங்களா?
மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரிகள் கல்லா கட்ட.
பெரியவங்களா இருக்கும்போது ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? அசிங்கமா இருக்குல்ல.
மதுக்கடைகள் தேவையா? திறக்காதே, திறக்காதே, தமிழக அரசே திறக்காதே.
சும்மா பொய் சொல்றாரு.
சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் மதுக்கடைகளை திறக்காதே.
எங்க சுத்தி எங்க வரேன்னு புரிஞ்சிடுச்சு.
இந்த நாடகம் இது இப்போது நடப்பது நாடகமா, இல்ல அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் வெளியில கருப்பு கொடி ஏந்தி முகத்துல அப்படியே மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு வந்து செய்தது நாடகமா?
அது வேற வாயி, இது நார வாயி
என்கிற கேள்விக்கு மக்களாகிய நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க. இப்படித்தான் நம்மளை காலங்காலமா ஏமாத்திட்டு இருக்காங்க.
நான் பார்த்தும் பார்க்காம போன அந்த சமுதாயம் என்னை காரி துப்பாது.
இங்க அடிமையாக இருக்கிறேன் அப்படிங்கறத உணர்ந்ததால் இந்த அரசியல் விழிப்புணர்வு அப்படிங்கறது உங்க முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறவங்கள என்னால மாத்த முடியாது.
நான் கொள்ளையடிக்கிறப்ப கூட இவ்வளவு ஓரமா கொள்ளையடிக்கலடா.
இங்க மாறுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் தேவதூதர்லாம் கிடையாது. ஆனா உண்மையிலேயே இதெல்லாம் நடந்துட்டு இருக்குப்பா, அட்லீஸ்ட் இதை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு நான் ஒரு யூடியூபர்.
நான் திருந்தி பிரயோஜனம் இல்ல. இந்த நாடு என்னைக்கு திருந்து அன்னைக்கு நான் திருந்திக்கிறேன்டா.